மக்களே, மக்களுக்கு மக்களே அனைவருக்கும் வணக்கம். பிரகத்தன் அப்படிங்கிற ஒரு ஆரிய அரசனுக்கு நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தை பற்றி எடுத்து சொல்லணும், அவனுடைய தவறான ஒரு கருத்தை வந்து உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கபிலரால் பாடப்பட்டது தான் குறிஞ்சி பாட்டு. இந்த குறிஞ்சி பாட்டு ரொம்ப பிரபலமானதே எதால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த குறிஞ்சி பாட்டில் வரக்கூடிய அந்த 99 வகையான மலர்களை வச்சு தான். ஒரு 10 பூக்களோட பெயர்களை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து எண்ணிக்கிட்டு இருப்போம். பிச்சிப்பூ, மல்லிப்பூ, அரளிப்பூ, அதுக்கப்புறம் தாமரைப்பூ, செவ்வந்திப்பூ, தாழம்பூ அப்படின்னு நம்ம எண்ணி முடிக்கிறதுக்கே நேரமாகும். ஆனால் அந்த பாவி மனுஷன் எப்படி அந்த 99 வகையான மலர்களோட பெயரை சொன்னார் அப்படிங்கிற ஆச்சரியம் என்னால் இப்போ வரைக்கும் நம்ப முடியல. ஆனால் இந்த 99 வகையான மலர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. இப்போவும் நிறைய இடங்கள்ல இந்த பூக்களை பார்க்க முடியும். ஒரு சில பூக்கள் தான் பார்க்க முடியாது அப்படின்னு இருந்தாலும் பெரும்பாலான பூக்கள் வந்து நமக்கு பெயர் தெரியாம இருக்கதே தவிர்த்து ஆனால் அந்த பூக்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. அதை தான் நம்ம ஒவ்வொரு எபிசோட்லையும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு 11வது கபிலர் என்ன பூவை பத்தி சொன்னார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். கூவிளம்பூ. கூவிளம்பூவை வந்து பார்க்காதவங்க இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா சிவபெருமான் கோவில்கள்லையும் இந்த கூவிளம்பூவை நம்ம பார்க்க முடியும். வில்வ மரத்தோட பூவை தான் கூவிளம்பூ அப்படின்னு சொல்லி சொல்றோம். இனிமேல் Vilavam poo Vilavam poo அப்படின்னு சொல்லி பழக்கப்பட்டவங்க கூவிளம்பூ அப்படின்னு சொல்லி தாராளமா சொல்லிக்கலாம். அடுத்தது என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எருளம்பூ. எருளம்பூ அப்படிங்கிறது வந்து என்ன நிறத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்துல இருக்கும். எரிபுரை எருளம்பூ அப்படின்னு தான் நம்ம குறிஞ்சி பாட்டுல கபிலரே இந்த பூவை குறிப்பிடுறாரு. ஐங்குறுநூறு இந்த பூவை என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒளி பொருந்திய மலர்கள் அப்படின்னு குறிப்பிடுது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பூ பூத்து நிக்கிறத பார்க்கும்போது அப்படியே தக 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 தகன்னு நெருப்பு எரிஞ்சா எப்படி இருக்கும், தூரத்திலிருந்து பார்க்கிறவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் இந்த எருளம்பூ அப்படிங்கிறது கொடுக்கும். இந்த எருளம்பூ எந்த மரத்துல பூக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேலக்காய் மரத்துல பூக்கும். இந்த வேலக்காய் மரம் எங்க இருக்கும் அதிகமா அப்படின்னா இந்த நீலகிரி பக்கம் போனீங்க அப்படின்னு சொன்னா இந்த வேலக்காய் மரம் அப்படிங்கிறது அங்க உள்ள மக்களுக்கு ரொம்ப பழக்கப்பட்டது. அந்த பக்கம் போனீங்கன்னா வேலக்காய் மரம் தெரியுமா, வேலக்காய் மரத்துல உள்ள பூவை வந்து நீங்க பார்க்கலாம். மழை காலத்துல அந்த பக்கம் போனீங்கன்னா அதிகமா அந்த எருளம்பூவை பார்க்கலாம். சரியா? அடுத்தது சுள்ளிப்பூ. சுள்ளிப்பூ அப்படிங்கிறது மஞ்சள் கனகாம்பரம். ஆனா பொதுவா கனகாம்பர பூல முள் இருக்காது. ஆனா இந்த மஞ்சள் கனகாம்பரத்துல வந்து அங்கங்க அந்த வெள்ளை நிறத்துல குச்சி குச்சியா அந்த பூக்களுக்கு நடுவில் அந்த முள் வந்து அங்கங்க கிளைகள்ல முளைச்சு நிக்கிறத பார்க்க முடியும். கனகாம்பரம் அப்படின்னாலே அந்த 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 நிறத்தை வந்து நம்ம தனியா பிரிச்சு சொல்ல முடியாது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இப்ப பெண்கள் வந்து புடவை அந்த பூ நிறத்துல எடுத்திருக்காங்க அப்படின்னா கனகாம்பரம் பூ கலர்ல நாங்க புடவை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால அது சிவப்பா இல்லைன்னா பிங்கா இல்லை ரெண்டும் கலந்த நிறமா அப்படின்னு குறிப்பிடுறதுக்கு வந்து முடியாது. கனகாம்பர பூ நிறம் அப்படின்னே சொல்லுவோம். ஆனா இந்த மஞ்சள் கனகாம்பரம் அப்படிங்கிறது அதுல இருந்து ரொம்ப வித்தியாசப்பட்டு இருக்கும். இதை வந்து நாம சொல்றது இன்னைக்கு வழக்கத்துல இருக்கிறது தான் மஞ்சள் கனகாம்பரம். ஆனா இதோட பேர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாயுருவி, செம்முள்ளி அப்படிங்கிற இந்த பேர்ல குறிப்பிடுவாங்க. தாம்பூலம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஏன்னா வெத்தலைக்கு பதிலா இந்த செம்முள்ளி இலை இருக்கு இல்லையா, இந்த நாயுருவி இலை, இதை ஒரு 10 இலை எடுத்து அது கூட பாக்கு சுண்ணாம்பு தடவி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அப்படியே தாம்பூலத்தினுடைய சுவை கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சுள்ளி பூவுக்கு அடுத்து என்ன பூ இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Kooviram poo. நிறைய பேர் கூவிளம்பூவையும் Kooviram பூவையும் போட்டு குழப்புவாங்க. Kooviram பூவும் வில்வ மரத்தோட பூ தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. கூவிளம்பூ தான் வில்வ மரத்தோட பூவே தவிர்த்து Kooviram poo வில்வ மரத்தோட பூ கிடையாது. இது வந்து மலைப்பாங்கான இடத்துல நீங்க அதிகமா பார்க்க முடியும். இதனுடைய நிறம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஊதா நிறத்துல தான் இருக்கும். ஊமத்தம்பூன்னு கூட இதை சொல்லுவாங்க நிறைய பேர். அப்படியே ஊமத்தம்பூ மாதிரியே தான் இருக்கும் இந்த Kooviram பூவும். ஆனா இது ஊமத்தம்பூன்னு சொல்ல முடியாது. சில இடங்கள்ல நிறைய பேர் தப்பா குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா Kooviram poo வேற. மலைப்பாங்கான இடத்துல ஊதா நிறத்துல ஊமத்தம்பூ மாதிரியே பூத்திருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க பார்க்கலாம். வடவனம், வடவனம் அப்படிங்கிறதையும் நம்ம நிறைய பேர் பார்த்திருப்போம். இந்த வேலியோரங்கள்ல, குளத்தங்கரையோரங்கள்ல, ஊர் பக்கத்துல இருந்து ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய பகுதிகள் பக்கம்லாம் நடந்து போனீங்க அப்படின்னு சொன்னா இந்த வடவனம் நிறைய பூத்திருக்கும். இது திருநீற்று பச்சிலையினுடைய பூ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட துளசி இருக்கு இல்லையா, துளசி வந்து பூத்திருக்கும் போது எப்படி இருக்கும், அப்படியே அந்த பச்சை நிறத்துல அந்த பூக்கள் வந்து குச்சி குச்சியா பூத்து நிற்கும்ல, அது வந்து காஞ்சதுக்கு அப்புறமும் அந்த ப்ரௌன் நிறத்தை பாக்குறதுக்கும் அப்படியே இருக்கும்ல, எக்ஸாக்டா அப்படியே தான் இருக்கும். அந்த துளசி பூ மாதிரியே தான் இருக்கும். ஆனா அந்த இலை மட்டும் மாறுபட்டிருக்கும். சரியா? இதுதான் வடவனம். அடுத்தது என்ன பூ அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வாகை. வாகை வந்து நம்ம நடிகர் விஜய் அவருடைய கொடியில வந்து சின்னமா குறிப்பிட்டிருக்கிறார் இல்லையா, Vagai poo, அதுதான் Vagai poo. எங்க ஊர் பக்கம்லாம் அந்த மரத்தை வந்து வாவராட்சி மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாவராட்சி மரம் அப்படின்னு சொல்லி, அதான் இந்த வாகை மரம் அப்படிங்கிறது பேச்சு வழக்குல மருவி மருவி வாவராட்சி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதை தூங்கு மூஞ்சி மரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நிறைய தமிழ் இலக்கியங்கள்ல வெற்றி வாகை சூடி வரும்போது இந்த பூவை வந்து தலையில சூடி தன்னுடைய வெற்றியை தெரிவிப்பாங்க. வாகை பூவை சூடி தன்னுடைய வெற்றியை தெரிவிக்கக்கூடிய வெற்றியின் சின்னமாக இந்த வாகை மலர் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. குடசம்பு, குடசம்பு அப்படிங்கிறதும் நம்ம நிறைய பேர் பார்த்துப்போம். குறிப்பா கிராமத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த குடசம்பூவை பார்த்திருப்பாங்க. என்னன்னா பூவரச மரத்தோட பூவை தான் குடசம்பூ அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த நிறம் அப்படியே எலுமிச்சை நிறம் இருக்கு இல்லையா, எலுமிச்சை மஞ்சள் நிறம், அந்த நிறத்துல இருக்கும். இந்த மஞ்சள் நிறம் பிடிக்காதுன்னு சொல்லக்கூடியவங்க கிடையவே கிடையாது. அவ்வளவு அழகா இருக்கும் இந்த பூவை எடுத்து நீங்க பார்க்கும்போது. அதுவும் இந்த மஞ்சள் நிறத்துல இந்த பூ விரிஞ்சி இருக்கிறதுக்கு அந்த நடுவுல இருக்கு பாருங்க, அப்படியே ஒரு குங்குமம் நிறத்துல அந்த உள்பகுதி இருக்கும். மேல வந்து அப்படியே அந்த எலுமிச்சை நிறம் மஞ்சள் நிறத்துல வந்து அந்த பூ பூத்திருக்கிறது பார்க்கவே அந்த மரம் வந்து ரொம்ப அழகா, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் அந்த பூவரச மரம். கார்த்திகை மாதம்லாம் வந்தது அப்படின்னு சொன்னா அந்த கொழுக்கட்டையெல்லாம் செய்வாங்க இல்லையா, எங்க ஊர் பக்கம் அந்த பூவரச மரத்தோட இலையை எடுத்து அந்த இலையில இலையப்பம், அந்த அரிசி மாவு அதுக்குள்ள இந்த பாசி பயிரை வேக வச்சு அப்புறம் சர்க்கரை தேங்காய் பூவெல்லாம் போட்டு விரவி அந்த அரிசி மாவுக்குள்ள வச்சு இந்த இலையப்பத்துல அந்த வடிவத்தை மடிச்சு வச்சு அப்படியே இலையப்பம் சுட்டு தருவாங்க. ஏன்னா இது வந்து இதய வடிவத்துல இருக்கும் அந்த பூவரச மரத்தோட இலை அவ்வளவு சுவையா இருக்கும். அந்த பூவரச இலையோட மணமும் அந்த அப்பத்துல சேர்ந்து கிடைக்கிறது. சாப்பிட்றதுக்கே எப்படி ஒரு வாழை இலையில நம்ம பண்டம் செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னா அந்த வாழை இலையோட மணம் அந்த அந்த பண்டத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கும் இல்லையா, அப்படியே அந்த சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு இன்னும் தூண்டும் இல்லையா, அதே மாதிரி இந்த பூவரசம் இலையோட மணமும் நம்மளை சாப்பிட்றதுக்கு தூண்டும். எருவை அப்படிங்கிறது கோரை புல்லோட இனம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. குளத்தங்கரை ஆத்தங்கரை அங்கெல்லாம் போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 அடி நீளத்துக்கு அந்த புல் வளர்ந்து நிற்கும். அதோட பூவை பார்த்தீங்கன்னா அது பூ மாதிரியே இருக்காது, அதே முள்ளு முள்ளா அந்த பூ வந்து 3 பங்கா பிரிஞ்சு நிற்கும். ரொம்ப சின்ன அளவுல அந்த பூ வந்து 3 பங்கா பிரிஞ்சு நிற்கும். இதுதான் அந்த Eruvai poo. சரியா? அடுத்தது செருவிளம்பு. செருவிளம்பு அப்படிங்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Sangu pushpam. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப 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 பழக்கமானதான் Sangu pushpam பூ வந்து நிறைய பேர் பார்த்துருப்போம், நிறைய வீடுகளில் வளர்க்குறாங்க. இன்னைக்கு அழகு செடியாக வளர்க்குறாங்க. முன்னாடிலாம் வேலி ஓரத்துல தன்னாலேயே தான் தோன்றி பூ மாதிரி அதுவே படர்ந்து பூத்து கிடக்கும். அது ஒரு கொடியில பூக்கக்கூடிய பூ. செருவிளை அப்படிங்கிறது வெள்ளை நிற Sangu pushpam இருக்கு இல்லையா, அந்த சங்குப்பூ வெள்ளை நிற சங்குப்பூ தான் செருவிளை. கருவிளம் அப்படிங்கிறதும் இருக்கு. அது வந்து என்னன்னா அந்த நீல நிறத்துல பூக்கும் இல்லையா Sangu pushpam, அந்த சங்குப்பூ நீல நிறத்துல பூக்கக்கூடிய அந்த சங்குப்பூ. அதாவது சங்குப்பூவை வந்து நம்ம வந்து நிறைய பேர் மருத்துவத்துக்காக பயன்படுத்துவோம். இன்னைக்கு வந்து அது பெரிய ஒரு வியாபாரமாவே மாறிடுச்சு சங்குப்பூ. அதாவது இந்த நீல நிற சங்கு, அதை கருவிளம் இருக்குல்ல, இந்த கருவிளம் பூவை வந்து நிறைய பேர் பர்பிள் டீ அப்படின்னு சொல்லலாம் இன்னைக்கு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நிறைய மருத்துவ குணங்கள் இந்த சங்கு பூல இருக்கு. அடுத்தது பயணி. பயணி பூ வந்து ஊர்ப்புறங்கள்ல எல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இது மலைப்பாங்கான இடத்துல தான் வளரும். கிட்டத்தட்ட ஒரு 2500 அடி உயரமுள்ள மலைகள்ல தான் இந்த பயணி மரத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். வெள்ளை நிறத்துல இருக்கும் இந்த பயணி பூ. ஆனா நல்லா மணக்கும். இந்த பயணி பூ பூத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பக்கமா போனோம்னா அந்த பயணி பூவோட வாசனை நம்மளை அப்படியே கட்டி இழுக்கும். அந்த அளவுக்கு இந்த பயணி பூவோட வாசனை இருக்கும். அடுத்தது வாணிப்பூ. வாணிப்பூ வந்து என்னன்னா இப்ப kurinji poo வந்து நீலகிரியில அதிகமா பூக்கும். அந்த நிறத்தை வச்சே நீலகிரிக்கு பெயர் வந்தது, நீல நிறத்தை வச்சே பெயர் வந்தது அப்படின்னு சொன்னோம்ல, அதே மாதிரி இந்த வாணிப்பூவை வச்சு கூட பெயர் வந்திருக்கு. எதுக்குன்னா ஒரு ஆறுக்கு. கோயம்புத்தூர்ல வந்து நமக்கு நீர்வளம் எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிறுவாணி. அந்த சிறுவாணி ஆத்தங்கரையில இந்த வாணிப்பூ அப்படிங்கிறது நிறைய பூத்து கிடக்குமா. அதனாலேயே இந்த வாணிப்பூ அந்த பகுதியில பூத்து இருக்கிறதுனாலே வாணியாறு வாணியாறு அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த ஆறுக்கு வாணியாறு அப்படிங்கிற பெயர் வந்துருச்சு. இன்னைக்கு சிறுவாணி ஆறு அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடுறோம். அடுத்தது பசும்பெடி. பசும்பெடி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பச்சிலை மரத்தோட பூ. இது வந்து பாக்குறதுக்கு இந்த ஆடாத்தோட இலை இருக்கும் பாருங்க, அப்படியே தான் இருக்கும். ரொம்ப பெரிய மரம்லாம் கிடையாது, ஒரு சின்ன அளவிலான மரம் தான். இந்த ஏற்காடு பக்கம்லாம் நம்ம போறோம், மலை உச்சிக்கு ஏற போறோம் அப்படின்னு சொன்னா நிறைய இந்த செம்மண் பரப்புள்ள மணல் திட்டுகள் நிறைய வரும்ல, அந்த பக்கம்லாம் இந்த பசும்பிடி வந்து நிறைய முளைச்சு நிற்கும். இந்த பூவுமே அந்த பச்சை வெளிர் பச்சை நிறத்துல தான் இந்த பசும்பிடி மரத்தோட பூவுமே இருக்கும். அடுத்தது வகுளம்பூ. வகுளம்பூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த பூ நிறைய பேருக்கிட்ட பரிச்சயமான ஒரு பூ தான் Magilam poo. நிறைய வீடுகள்ல அவங்க வீட்டிலேயே இந்த மகிழ மரத்தை வச்சு வளர்ப்பாங்க. ஏன்னா இதற்கு பின்னாடி ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்கு. இந்த மகிழம்பூவை வந்து நம்ம இந்த மகிழம்பூ பூ மரத்தை வந்து வீட்டில் வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னா எப்பவுமே அந்த இடம் பாசிட்டிவாக இருக்கும், நம்ம எப்பவுமே ஒரு சிரிச்ச முகத்தோட இருப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த வகுளம்பூவுக்கு பின்னாடி இருக்கு. அந்த வகுளம்பூ அப்படிங்கிறது ரொம்ப மணக்கும், ரொம்ப ரொம்ப மணக்கும். அதுவும் இந்த பூ காய காய ரொம்ப மணக்கும். ஒரு பூ காஞ்சதுக்கு அப்புறம் மணக்குமா அப்படின்னு கேட்டா ஆமா, வகுளம்பூ மணக்கும். இந்த Magilam poo தான் வகுளம்பூ, வகுளம்பூ தான் Magilam poo.